அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அருமையான அற்புதமான பதிவு. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமைகளில் செய்வது கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் பௌர்ணமியோடு வெள்ளிக்கிழமை வருவது, அதோடு மகாலட்சுமி தாயாரினுடைய பிறந்த நாள், அதாவது ஜெயந்தி கொண்டாடுவது மிகவும் சிறப்பு. இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகத்தை நாம் பெறணும் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தாயாருக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்து வருவது கூடுதல் சிறப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை இதில் சுக்கிர பகவானினுடைய அந்த ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். சுக்கிர பகவானினுடைய அருள் இருந்தால் தான் நம்மால் பெரிய வீடு, பங்களா, காரு, நல்லா வந்து ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கஷ்டப்படாதையே பணம் சம்பாதிப்பது. அது எப்படி கஷ்டப்படாத பணம் சம்பாதிப்பது அப்படின்னா மூளையை கொண்டு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது. இந்த மாதிரியான அந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா அதற்கு சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு தேவை. அவருடைய அனுகிரகத்தை நாம் எப்படி பெறணும் அப்படின்னு கேட்டால் சில வழிகள் உண்டு. இதன் மூலமாக நாம் அவருடைய அனுகிரகத்தை பெறலாம். மகாலட்சுமி தாயாரை எப்பொழுதும், அதாவது சர்வ காலமும் மகாலட்சுமி தாயாரினுடைய பூஜைகளை செய்து கொண்டிருப்பது, அவருடைய ஸ்லோகத்தை நாம் படித்து கொண்டிருப்பது சுக்கிர பகவானினுடைய அனுகிரகத்தை நாம் பெறலாம். அடுத்து இந்த மொச்சை தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெண் மொச்சை. இந்த மொச்சையிலேயே இரண்டு விதமானது உண்டு. அதில் வெண் மொச்சையை கொண்டு ஒரு தட்டில் வச்சு அதில் வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றுவது வெள்ளிக்கிழமைகளில் காலை அல்லது மாலை. மறுநாள் அந்த மொச்சையை வந்து ஊற வச்சு அதோட கொஞ்சம் வெல்லத்தை கலந்து கோமாதாவிற்கு தருவது. இப்படி செய்தாலும் சுக்கிர பகவானினுடைய அனுகிரகத்தை நாம் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மை நாம் அழகாக அலங்காரம் செய்து கொள்வது கூட சுக்கிர பகவானினுடைய அனுகிரகத்தை பெறலாம். இப்போது ஈஸ்வரரை நாம் பூஜை செய்யும்போது அவராகவே நாம் மாற வேண்டும் என்று தர்ம சாஸ்திரங்கள் சொல்லுகின்றது. அதாவது அதற்கு சில மந்திரங்களும் உண்டு. அவரை போல விபூதியை அணிந்து ருத்ராட்சத்தை போட்டுக்கொண்டு இப்படி அவர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி நம்மை நாம் தயார்படுத்தி கொண்டு அவரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும்போது தாயார் மாதிரி நம்மளை நாம் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். தலைவாரி, பூ வைத்து, புடவை கட்டி, வளையல் போட்டு, குங்குமம் வைத்து, மஞ்சள் பூசி, இப்படி பேசிக்கான அலங்காரங்கள் செய்து கொள்ள வேண்டும். இப்படி நாம் அலங்காரத்தில் நாம் அழகாக அலங்காரம், அதாவது கண்ணில் கண்மை வைத்துக்கொண்டு, வளையல் போட்டுக்கொண்டு, பூ வைத்துக்கொண்டு, இப்படியெல்லாம் நாம் அலங்காரம் செய்து கொண்டால் கூட இந்த அலங்காரமே ஒரு லக்ஷ்மிகரம். அப்போது சுக்கிர பகவானினுடைய அனுகிரகத்தை நாம் பெறலாம். இப்படியும் நாம் செய்யலாம். அடுத்து வீட்டை எப்பொழுதும் வாசனைகளால் நிறைந்திருப்பதாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சாம்பிராணி பொடியை போட்டு வீடு முழுவதும் காட்டுவது. பர்ஃப்யூம் அதிகமாக நாம் யூஸ் பண்ணிக்கணும். சென்ட் அடித்து கொள்வது, இந்த மாதிரியும் செய்யலாம். வீட்லேயும் வாசனை வருகின்ற மாதிரியான அந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, அவற்றையெல்லாம் நாம் வீட்டில் பயன்படுத்துவது. இப்படி பயன்படுத்தினாலும் சுக்கிர பகவானினுடைய அனுகிரகத்தை நாம் பெறலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6லிருந்து 7 நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு 6 தீபங்களை ஏற்றி வைத்து 108 முறை வலம் வருவது. இப்படியும் நாம் செய்தால் சுக்கிர பகவானின் அனுகிரகத்தை பெறலாம். சுக்கிர பகவானின் அனுகிரகம் இருந்தால் நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் ஏற்படும். அந்த தாயினுடைய அனுகிரகம் நமக்கு ஏற்பட்டால், இவங்க அனுகிரகம் செய்தால் எதையுமே கொஞ்சமாக தரமாட்டாங்க. எல்லாம் பெரிய பெரிய அப்படிதான். பெரிய பங்களா, பெரிய வீடு கூட கிடையாது, பெரிய பங்களா, பெரிய கார். அதாவது எப்படி அப்படின்னா எல்லாமே பிராண்டட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பொருட்களை அனுபவிக்கக்கூடிய அந்த வசதி வாய்ப்புகளை தாயார் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அடிக்கடி மகாலட்சுமி தாயாரினுடைய சன்னிதானம் சென்று அவரை வழிபாடு செய்வது, மல்லிகை முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்வது, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாயாருக்கு பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்வது, அதாவது பால், தயிர், தேன், நெய், சர்க்கரை. சர்க்கரையை அபிஷேகம் செய்யும் போது மிக்சியில் அடித்து பொடியாக அபிஷேகம் செய்வது சிறந்தது. இப்படி மகாலட்சுமி ஜெயந்தியான இன்றைய தினம் ஆரம்பம் செய்து அடுத்த வருடம் மகாலட்சுமி ஜெயந்தி, அதாவது நமக்கு எப்படி ஞாபகம் வைத்துக்கொள்வது அப்படின்னா, நம்முடைய சேனலில் வீடியோக்கள் போடுவோம். ஹோலி அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வைத்துக்கலாம். அந்த மாதிரி அந்த ஒரு வருட காலம் இந்த மாதிரி பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து அவருக்கு உண்டான ஸ்லோகங்களை படித்து மகாலட்சுமி ஆராதனை செய்து வில்வங்களால் அர்ச்சனை செய்து தாமரை பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்வது, இப்படியெல்லாம் நாம் செய்யும்போது நிச்சயமாக தாயாரின் அனுகிரகம், சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு ஏற்படும். இப்போது இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் எப்படி நமக்கு இருக்கின்றது அப்படின்றத நாம் எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, வீட்டை நல்லா அழகாக அலங்காரமாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ள ஏற்படும். இப்போ ஒரு கபோர்டு எடுத்துக்கோங்களேன், அந்த கபோர்டில் நீட்டாக துணிகளெல்லாம் நல்லா வச்சுருக்கணும் அப்படின்னு தோணும். கொஞ்சம் கலைஞ்சிருந்தால் கூட கோபம் வரும். இந்த மாதிரியெல்லாம் நமக்கு இருக்குது அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு இருக்குது, அவர் சீக்கிரமாக நமக்கு அருளை தருவார் அப்படின்றத நாம் நினைத்து கொள்ளலாம். வெண்மையான பூக்களை கட்டி தாயாருக்கு மாலையாக அணிவிப்பது, இந்த மாதிரி செய்யும்போது, அது மட்டும் இல்லாமல் மல்லிகை, முல்லை, ஜாதி, அது மட்டும் இல்லாமல் கொடி சம்பங்கி இந்த மாதிரி வாசனை அதிகமாக வருகின்ற மலர்கள், குறிப்பாக வெண்மை நிற மலர்கள், இவற்றால் தாயாரை வந்து சதா சர்வகாலம் அர்ச்சனை செய்வது. சதா சர்வகாலம்னா எப்பொழுது அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செய்யலாம், பௌர்ணமிகளில், அமாவாசை மாலை நேரத்தில், ஒவ்வொரு மாதமும் வருகின்ற உத்திரம் நட்சத்திரம், தாயாரினுடைய ஜென்ம நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் அன்று, இப்படி தாயாருக்கு நாம் இந்த நாட்களில் ஒரு ஸ்பெஷலாக பூஜைகளை வந்து செய்யும்போது, அது மட்டும் இல்லாமல் தாயாருக்கு உண்டான சில பூஜைகள் இருக்குது. அதை நம்முடைய சேனல்லையே நாம் சொல்லியிருக்கிறோம். 12 வகையான பூஜைகள் அப்படின்னு ஒரு தனி பிளேலிஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 6 விதமான ஸ்லோகங்கள் அப்படின்னு ஒரு தனி பிளேலிஸ்ட் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த பூஜைகளை வந்து நாம் தொடர்ந்து செய்து கொண்டு வரும்போது மேற் சொன்ன அந்த பெரிய வீடு, பங்களா, காரு, நிறைய நகைகள், இந்த மாதிரியெல்லாம் யோகம் நமக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நிலம் அப்படின்றது ஒரு நிலம் இல்லாமல் நிறைய ஏக்கர் கணக்கில் நிலம் இருப்பது, இப்படியெல்லாம் நமக்கு யோகம் வேணும் அப்படின்னா தாயாரையும் சுக்கிர பகவானையும் நாம் சேவிப்பது மட்டும் இல்லாமல் நம்மை நாமும் வந்து செம்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். பொய் பேசாமல் இருப்பது, உதவி செய்ய வேண்டும், வறியவர்களுக்கு உதவி செய்வது, முதியோர்களுக்கு உதவி செய்வது, இப்படியெல்லாம் நாம் இருக்கும்போது சுக்கிர பகவானினுடைய அனுகிரகத்தோடு தாயாரினுடைய அனுகிரகமும் ஏற்பட்டு மேற் சொன்ன அத்தனையும் நிச்சயமாக நமக்கு உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.